அப்ப இயேசு அரசியல்வாதி இல்லை, ஆனால் அவர் அரசியல் செய்தார். கிறிஸ்தவர்களுக்கான தலைவர்கள் என்பது ஆயர்கள் தான். முழு திருச்சபையும் கவனம் செலுத்த வேண்டும். அது நான் சொல்ற அளவுக்கு இன்னும் நான் பெரிய ஆளா வரல. இவர் என்கின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை.
கண்டிப்பா அப்படி நடக்கணும்னு நடக்கணும்னு நம்புறோம்.
வந்து விட்டதாமா, வந்துரும், வந்து வந்துவிடும், வந்து விட்டது.
சாமி, இப்ப நீங்க பேசுற விஷயத்திலேயே ஒரு சில விஷயங்களை எல்லாருமே இப்ப காமனா என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கிற அரசியல் பார்வை, அரசியல் அனுபவம், அரசியல் அறிவு கிறிஸ்தவர்கள்ட்ட அது ரொம்ப கம்மியா இருக்கு.
ம் ம் ம்
இந்த கிறிஸ்தவர்கள் அவர்கள் வந்து ஒரு நிறுவனமா இருக்கிறதுனாலயே அவர்களால அரசியல் பட முடியல, அவங்களை அரசியல் படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு.
ம் ம்
இந்த அரசியல் படுத்துதல்ங்கிறது கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப அவசியமா? நீங்க மூத்த குருங்கிறதுனால நான் கேட்கிறேன்.
அவசியம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர்களுடைய அரசியல் நீங்கள் சொல்வதும் கிறிஸ்தவருடைய அரசியலுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அதாவது இயேசுவினுடைய அரசியல் தான்
ம்
கத்தோலிக்க திருவையில் இருக்கிறது.
ம்
அப்ப இயேசு அரசியல்வாதி இல்லை, ஆனால் அவர் அரசியல் செய்தார்.
ம்
இறை ஆட்சியின் அரசியல். இது ஒரு ஆட்சி இருக்கிறது, உலக ஆட்சியில இறை ஆட்சி.
ம்
அந்த ஆட்சியை கொண்டு வருவதுல முதல்ல வந்து கல்விதான்.
ஆ
அது ஒளி, அவர் ஒளியாக இருக்கிறார். ஒளிதான் கல்வி, அதுதான் ஞானம். அது மானுட வாழ்க்கைக்கு தேவை. மனிதன் மாண்புள்ளவன், கடவுளின் சாயல் அப்படிங்கிற விஷயத்தை பூரா கொடுக்கிறது. ஆணும் பெண்ணும் சமம் படைப்பில இருந்தே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் நீங்க அங்க சொல்லுகிற அரசியல் அது என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு நான் உள்நோக்கி ஒரு பார்வையும் போட்டுட்டு இருக்கேன். குறை சொல்லவில்லை. ஆனால் சமூகத்தில் நாம் சந்திக்கிற சவால்களில் கல்வியை கொடுக்கிறது கிறித்தவம். கல்விதான் விடுதலையை தரும். இந்த கல்விதான் கடவுளையும் கண்டறிய முடியும். தான் மனிதன் உயர்ந்தவன், மாண்புக்குரியவன், கடவுளின் சாயல் என்பதையும் கண்டறிய முடியும். கடவுளுக்கு பதிலான ஆளுமையை கடவுள் தொடக்கத்திலே கொடுத்திருக்கிறார் குடும்பத்தில். அந்த ஆளுமையை செலுத்தி இந்த உலகத்தையே அவர்கள் புதுப்பிக்க முடியும். இத்தகைய ஆணும் பெண்ணும் சமமான ஒரு ஆளுமையை அந்த அரசியல் கற்றுக் கொடுத்திருக்கிறதா? கல்வியில் வளர்ந்தால்தான் இவ்வளவு கிடைக்கும் என்ற அந்த கல்வியில் அந்த அரசியல் முழுமை பெற்றிருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் பார்க்கிற பார்வை சமூக சமத்துவம், சகோதரத்துவம்.
ம் ம்
ஒருவேளை கேத்தலிக்ல இந்த மாதிரியான அமைப்புகளில் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் ஆஹ் இந்துக்களை போன்று, அதாவது இந்திய நாட்டில் சொல்வதை போன்று சாதிய சங்கங்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்
இதைத்தான் நீங்கள் பிரிவு கருதுகிறீர்கள், அரசியல் கருதுகிறீர்கள்.
ம்
இஸ்லாமியர்களுக்கு அப்படி ஒரு சங்கம் இல்லை.
ம்
இஸ்லாமியர்கள் என்றுதான் அவர்கள் மதத்தின் அடிப்படையில் ஒரு குழுவாக அடையாளம் காட்டுகிறார்கள்.
ம்
அந்த வகையில் அது சரியான கருத்து. ஆனால் அது மட்டுமல்ல, அதற்குள் நான் சொல்லியிருக்கின்ற கல்வி, ஆண் பெண், பெண் கல்வி, பெண் உரிமை என்பதெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது விவிலியத்தில் கூட அப்படி இருக்கிறது என்று பவுலடியார் காலத்தில் பார்க்கலாம்.
சாமி, நீங்க நீங்க சொல்றது இப்ப இயேசுனுடைய அரசியல், அதை சார்ந்து இது ஒரு மத பின்னணியோட நீங்க சொல்றீங்க.
ம் ம்
நான் கேட்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு இருக்கிற தேர்தல் அரசியல் பங்கேற்புல கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்போ பங்கேற்போ பங்களிப்பு என்பது கிறிஸ்தவர்கள் கண்ணை மூடிட்டு நமக்கு எதிரானவர்கள் யாரு, யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுல கிறிஸ்தவர்கள் தெளிவா இருக்கிறாங்க.
ம் ஆ வெரி குட், சரிதான் சரி. ம் ம் ம்
அப்ப இன்னொருத்தருக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போடுறாங்க.
ம்
ஆனா தனக்கான தேவைகள் நிவர்த்தி அடையுதா? நீங்க சொல்ற மாதிரி இன்றைக்கு அரசனுடைய நிர்வாகத்துலதான் நம்மளுடைய கல்வி, நம்ம கல்வியில சிறந்திருக்கலாம், நம்ம கல்வியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனாலும் நம்மள பெரும்பான்மையினர்களாக அரசு அலுவலர்களாகவோ இல்ல அரசியல்வாதிகளாகவோ அரசியல் பங்கேற்பாளர்களாகவோ நம்ம வரதில்லை. அப்ப நம்மளுடைய விஷயம் வந்து சட்டமன்றத்திலேயோ இல்ல இன்றைக்கும் பாருங்களேன், ஏற்கனவே நமக்கு கலைஞர் அவர்களால் கொடுக்கப்பட்ட பிசி உள் இடஒதுக்கீடுல அவர் கொடுத்ததை நம்ம திருப்பி கொடுத்தோம். அன்றைக்கு இருந்த ஆயர் பேரவையிலிருந்து அதை திருப்பி கொடுக்கிற ஒரு சூழல் இன்னைக்கு நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்மளையே விளிம்பு நிலை மக்கள் போய் எனக்கு நாலு புள்ளி ஆறு சதவீதம் கொடுன்னு இன்னைக்கு பிசிலேயே எனக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுன்னு கேட்கிறாங்க. இப்படி ஒரு கேட்கிற இடத்துலதான் இருக்கிறோம்.
வெரி குட்.
அந்த ஆஹ் சொல்லிடுறேன்.
நான் சொல்லியிருந்தேன், என்ன கேட்க வரீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆஹ் புரிஞ்சு, அது மகிழ்ச்சி.
அதாவது இந்தியாவில் இஸ்லாமியர்கள் செய்கின்ற அந்த அரசியலை கிறிஸ்தவர்கள் ஏன் செய்யவில்லை, அதுதான் நீங்க கேட்கிற கேள்வி.
ம் ஆ ஆமா, கண்டிப்பா.
அவர்கள் தங்களுடைய மக்களுடைய அடிப்படையில் பல கட்சிகளில் இணைந்தாலும் தனி கட்சிகள் வைத்தாலும் எட்டு விழுக்காடு என்றால் எட்டு விழுக்காடு அந்த சீட்ஸ் வந்து அவங்க வந்து வாங்கிடுறாங்க அரசியல் பங்கேற்புல.
ஆ
இப்பொழுது அதே எட்டு விழுக்காடு கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களால் ஒரு விழுக்காடு கூட வாங்குவதில்லை. ஒரு சிலர் தனிநபராக இணைகின்ற பொழுது அவர்கள் அந்த கட்சியின் உறுப்பினர்களாகத்தான் இருப்பார்களே தவிர கிறிஸ்தவர்களின் பிரதிநிதியாக இருக்க மாட்டார்கள். அப்படி என்றால் கிறிஸ்தவர்களுக்கான தலைவர்கள் என்பது ஆயர்கள் தான். அது சிஎஸ்சியாக இருந்தாலும் கத்தோலிக்கராக இருந்தாலும். கத்தோலிக்க அமைப்பு ரொம்ப அருமையாக சிஸ்டமேட்டிக்காக இருக்கிறதுனால கத்தோலிக்க ஆயர்கள், இந்திய ஆயர்கள் பேரவை இருக்கிறது, தமிழக ஆயர்கள் பேரவை இருக்கிறது, அதில் உள்ளடக்கம் தான். இவர்கள் இணைந்து தங்களுக்கான மக்களின் பிரதிநிதித்துவத்தை வழங்க அரசியலில் அவர்கள் இடம் கேட்கலாம். அது ஏன் கேட்கவில்லை அப்படிங்கிறது அது கேட்பார்கள்.
கண்டிப்பா
இப்பொழுதுதான் அந்த விழிப்புணர்வு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் அது இல்லாமல் தான் இருந்தது. இதனூடே இந்த அரசியல் மக்களை பாதிப்பதால் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய தாழ்த்தப்பட்டவர்கள், அட்டவணை ஜாதியினர், அம்பேத்கர் எழுதியபடி அவர் அட்டவணை ஜாதியினருக்கு உரிய உரிமைகள் சமத்துவத்திற்காக வழி நடத்தப்படுகின்ற பொழுது அவர்கள் மதம் மாறினால் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு இந்த உரிமையை கொடுக்க கூடாது என்று அவர்கள் பேராகிராஃப் தேர்ட் என்பதை அவர்கள் உள்ளே செலுத்தி அந்த பேராகிராஃப் தேர்டை டெலிட் செய்யுங்கள் என்ற ஒரு போராட்டம் எல்லாம் திரு அவையில் இந்திய அளவில் நடைபெற்றது. அப்போ காங்கிரஸ் ஆட்சியில் அதை வழக்கு போட்டிருந்தாலும், மிஸ்ரா கமிஷன் என்று ஒன் மேன் கமிஷன் நீதிபதியை அமைத்திருந்தாலும் ஆறு பாயிண்ட்ல இருந்து அவர்கள் அதே நிலையில் தான் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும், அதை எஸ்சியாக மாற்றி அவர்களுக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னாலும் அவர்கள் காலத்தில் செய்யவில்லை. பிஜேபி காலத்தில் பத்து பன்னிரண்டு ஆண்டுகளாக அதை பற்றி பேச்சே இல்லை. தமிழக அரசு பரிந்துரை செய்து கொண்டே இருக்கும். இதனோடு நான் நானும் அதை எப்படி பார்க்கிறேன் என்றால், எதற்காக எஸ்சியில் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? ஏற்கனவே எஸ்சி தான். அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியதால் பிசி என்று அரசாங்கம் பொருத்தமில்லாமல் சொன்னது. ஆகவே பொருத்தமில்லாமல் சொன்னதை நீங்கள் எடுத்துவிட்டு எஸ்சி மக்களை எஸ்சியிலே இருக்க வையுங்கள், திரும்ப எல்லாம் சேர்க்க வேண்டாம், அதே எண்ணிக்கை தான். எஸ்சியா பிறந்தவர்களை மதம் மாறினதுனால கிறிஸ்தவங்களை போறதுனால எஸ்சி உரிய உரிமை கிடையாது. நீங்க அது சொல்றதுதான் தப்பு. அவர்களை எஸ்சியிலேயே இருக்க வைத்து அதுக்கு மதம் மாற சொல்லக்கூடாது. மதம் அவர்கள் சமத்துவத்திற்காக மாண்புக்காக கிறிஸ்டியானிட்டி போனார்கள் என்றால் அது அவர்களுடைய விருப்பம். அதை கட்டுப்படுத்துவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது, சட்டத்திலே இடம் கிடையாது.
கண்டிப்பா
அந்த வகையில் அவர்கள் போராடுகின்ற பொழுது இன்று தமிழ்நாட்டில் நீங்க கேட்கிறதுடைய கரண்ட் இது நாலு புள்ளி ஆறு விழுக்காடு எங்களுக்கு உள் ஒதுக்கீடாக கொடுக்கணும். நீங்க வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்து தலித் கிறிஸ்டியன்ஸ் வந்து பிசின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப பிசியில எங்களுக்கு உள் ஒதுக்கீடாக நாலு புள்ளி ஆறு நாங்க இருக்கிறோம்னா எங்களுக்கு அதை கொடுங்க என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடமெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். தமிழக ஆயர்களும் அதை பேசுவார்கள். அந்த எழுச்சி வந்து இந்த எலெக்ஷன் ஓட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மூன்று விழுக்காடு கொடுத்தார்கள். அதை மைனாரிட்டி எங்களுக்கு கிடைக்காது என்று தலித் கிறிஸ்டியன்ஸ் வேண்டாம் என்று சொல்ல சொன்னார்கள், சொல்லிவிட்டார்கள். ஆஹ் எஸ்டிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அவர்களுடைய சாதியின் அடிப்படையில். மற்றும் உள்ளவர்கள் எல்லோரும் எஃப்சி கூட வாங்கியிருக்கிறார்கள். பிசியில் ஏற்கனவே இருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட அல்லது அட்டவணை ஜாதியில் இருந்து கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் மட்டுமே. ஆகவே அதற்கு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றால் முழு திருச்சபையும் கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் இன்னும் விழிப்புணர்வில் தான் இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாகவே அரசியல் ஈடுபடாமல் இருக்கும் பொழுது இவர்களுக்கு மட்டும் அவர்கள் வந்து வெகு விரைவாக செய்ய மாட்டார்கள். மொத்தமாக இந்த அரசியல் ஈடுபாடு என்பது நாம் செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஆயர்கள் மத்தியிலும் குருக்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எழுச்சியோடு இயக்கங்களாக எழுந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
கண்டிப்பா. நிறைவா ஒரே ஒரு கேள்வி சாமி, இந்த திருச்சபைக்கு ஒரு மூத்த குருவா, அதுலயும் குறிப்பா ஒரு ஒரு விளிம்புநிலை சமூகத்திலிருந்து வந்து இன்றைக்கு பல விஷயங்கள்ல பல அனுபவங்களை பெற்று இந்த இதே நீங்க இருக்கிற இந்த பாளையங்கோட்டை மறை மாவட்டத்துக்குள்ள சான்சலராகவும் இருந்துட்டு இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி episcopal vicar of the clergy இருக்கிறீங்க.
ம்
இன்றைக்கு ஒரு இந்த திருச்சபைக்கு, ஒட்டுமொத்த தமிழக திருச்சபைக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு ஆலோசனையை வழங்க விரும்புறீங்க?
ம் அதாவது நீங்க சொன்ன மாதிரி பாளையங்கோட்டை மறை மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்தது மதுரையிலிருந்து. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து குருப்பட்டம் பெற்றேன். நீங்க சொன்ன மாதிரி நான் தான் முதன் முதல்ல அந்த கடவுளுடைய அழைப்பு நேரடியாக பெற்றது போன்ற ஒரு அனுபவத்தில் இருந்தேன். அதன் பின்பு பத்தாண்டுகள் கழித்து தான் நானும் ஒருவரை முன்மொழிந்து பின்பு இன்று நிறைய எண்ணிக்கையில் இருக்கு. இது போன்று தமிழகம் முழுக்க இருக்கிறது, ரிலீஜியஸ் சபைகளிலும் வந்து இருக்கிறது. ஆஹ் அதை தொடர்ந்து இந்த ஆயர்களும் அது வந்து தகுதியான நபர்களுக்கு வழங்குவார் அல்லவா தூய ஆவியானவர் என்ற ஒரு பிரேயருக்கு திரு அவை பதில் கொடுத்தது. இன்றும் அந்த அடிப்படையில் ஆஹ் பொதுநிலையினருடைய பங்கேற்பு என்று சொல்கின்ற பொழுது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லோரும் அதில் இணைக்கப்பட்டுள்ளார்கள். பிரதிநிதித்துவ அடிப்படையில் எல்லா துறையிலும் வந்து வளர்ந்து வந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அது அதுதான் குருத்துவம். அதில் நான் வந்து என்ஜாய் பண்ணினேன். ஆஹ் என்று அது நிறைவேறுவதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகிறேன். நான் செய்த தியாகங்கள், ஆஹ் துன்பங்கள், அவமானங்கள், துயரங்கள் எல்லாமே கடவுளோடு இணைத்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு தூசுதான். அப்ப இயேசு எப்படி ஒரு பிறருக்கான மனிதராக, குருவாக, மீட்பராக இந்த பணி செய்து இந்த திருத்தூதர் வரிசையிலே குருத்துவத்தை ஏற்படுத்தி நற்கருணை ஏற்படுத்தி அவர் செய்கிறாரோ அதில் நானும் ஒரு அங்கம். எனக்கு எந்த குறையுமே இல்லை. இந்த குறைகளெல்லாம் நான் பார்த்து அவர்களுக்காக குரல் கொடுக்கிறேனே தவிர எனக்கு ஏதாவது குறை இருந்ததா என்றால் இல்லை. நான் அப்படியே தடையில்லாமல் தான் வளர்ந்து நன்றாகத்தான் பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இவ்வளவு குறைகளை பார்த்து இந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதில் யாருமே இல்லையே என்று சொல்லி நான் முதன் முதலாக கொடுத்து வலுவாகவும் கொடுத்து இன்று வரையிலும் இருக்கிறேன். முதலில் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இன்று என்னை நூற்றுக்கு நூறு விழுக்காடு ஏற்றுக்கொண்டு இந்த திருச்சபை மாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறேன். அதில் நான்
உங்களுடைய ஆலோசனை இந்த திரு அவைக்கு உங்களுடைய ஆலோசனை.
நாம் தான் திரு இந்த ஆலோசனைகள் இதுவரையில் நான் சொல்லி இருக்கிறேன்.
இல்ல, ஒரு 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 வீட்டுல நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா இருந்தாலும் கூட குடும்பத்துல ஒரு முதியவரா இருக்கிற ஒரு ஒரு ஆலோசனை வழங்குவார்.
உம் உம் எஸ், ஆமா, இது காலம் கடந்த கேள்வியாகவும் நான் பார்க்க முடியும்.
அந்த மாதிரி ஒரு மூத்த குருவா
ஏன் என்று சொன்னால், தொடக்கத்தில் நான் செய்த சரியான குருத்துவ பணியாக இருந்தாலும் ஏன் என்னை இவ்வாறு செய்கிறீர்கள் என்றெல்லாம் நான் வந்து இயேசுவை போன்ற கேள்விகளெல்லாம் எழுப்பினேன். அதன் பின்பு என்னை இணைத்துக் கொண்ட பொழுது முதல் ஆயர், இரண்டாவது ஆயர், ஆஹ் எக்காலத்திலும் இவரை ஆலோசனை குழு குருவாக இந்த மறைமாவட்டம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் மனதிலே பதித்து செயல்படுத்துவதால் முதல் ஆயர் இருக்கின்ற காலத்திலும் நான் ஆலோசனை குழுவில் இருந்தேன். ஏற்கப்பட்ட பின்பு இரண்டாவது ஆயர் காலத்திலும் முழுவதுமாக ஆலோசனை குழுவில் இருந்தேன். இப்பொழுது வந்திருக்கின்ற ஆயர் அந்தோணிசாமி அவர்களுடைய காலத்திலும் நான் சான்சலராக, கியூரியா மெம்பராக, ஆலோசனை குழுவில் முதன்மையாளராக இருந்து வருவதால் எல்லா ஆலோசனைகளும் அவ்வப்பொழுது சொல்லி அது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இனிமேல் தான் என்று அல்ல, இப்பொழுதே நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, நான் கேட்டது தமிழக திரு அவைக்கே உங்களோட.
திரு திருஅவைக்கு அது நான் சொல்ற அளவுக்கு இன்னும் நான் பெரிய ஆளா வரல. நான் எங்களுடைய ஆயர் வழியாகவே அதை நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். மறை மாவட்டத்திற்கு எங்கள் ஆயர் வழியாக இந்த குழுவிடம் சொல்லி இங்கு நாங்கள் அருமையாக செயல்பட்டு வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
பாளையங்கோட்டை மறை மாவட்டம் அருமையான ஒரு முன் எடுத்துக்காட்டாக செயல்படுகிறது திருஅவையில்.
கண்டிப்பா செயல்படணும்னு விரும்புறேன்.
இது போன்று எல்லா மறை மாவட்டம் செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த மாற்றம் வந்து வரும். இங்கேயும் அது நிறைவு பெறும்.
நிச்சயமா சாமி. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட வந்து ரொம்ப அருமையா பல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்ச விஷயங்கள்ல இருந்து இந்த திருச்சுவையின் மேல நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு இருக்கிற அக்கறையும் நீங்க வெளிப்படுத்தினதை உங்களுடைய பதில்கள்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கும் கொடுத்ததுக்கும் எங்க Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நானும் பேசணும், நானும் நன்றி சொல்ல வேண்டாமா அவங்களுக்கு. Damaaram டிவி உங்களுடைய முயற்சியை நான் வந்து பாராட்டுகிறேன். ஆஹ் நான் வந்து வீதிகளில், தெரு கூட்டங்களில், பெரிய பெரிய மாநாடுகளில் நான் பேசியிருக்கிறேன். அது அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல உரையாக வந்து இருக்கும், வழிகாட்டியா இருக்கும். பிரசங்கங்களில் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த டிவி சேனல் இவற்றிலெல்லாம் நான் அறிமுகமாக ஆயிருக்க மாட்டேன். அந்த நிலையில் எப்படியாவது என்னுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை திரு அவைக்குள்ளும் பொது நிலையினருக்கும் ஒரு வாழ்வளிக்கும் விதமாக இதை வழங்க வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட அக்கறையோடு முயற்சி எடுத்து நீங்கள் தொலைவு தூரம் பயணம் செய்து வந்து இந்த பேட்டியை எடுப்பதன் வழியாக இந்த செய்தியை உலகெங்கும் நீங்கள் அறிவிக்கிறீர்கள். அது மாபெரும் ஒரு நற்செய்தியினுடைய செயலாக இருக்கிறது. அது திருச்சபைக்கு நீங்கள் செய்கின்ற தொண்டாகவும் இருக்கிறது. அது இன்னும் தொடரட்டும், வளரட்டும். உங்கள் பணிக்கு Damaaram டிவிக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசை.
நன்றி.